Hi guys, welcome to our channel. நம்ம vlogல இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பம்கினோட சீட்ஸை வந்து எப்படி நம்ம வீட்டிலையே நம்ம சாப்பிட்ற மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ண முடியும். ஆல்ரெடி நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பம்கினோட சீட்ஸு. இது ஃபுல்லாக நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடேங்கப்பா, என்ன சாயுது. இந்த மாதிரி நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம இவங்கக்கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் இருந்து தான் இப்போ நம்மளோட அந்த சீடை வந்து ரொம்ப பத்திரமா பாதுகாத்து காய வச்சு எடுக்கணும். இல்லைன்னா இவங்க எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு போயிடுவாங்க. ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, எது வச்சாலும் தூக்கிட்டு போயிடுறாங்க, வேற போட்டுக்கிறாங்க. நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நான் ஒரு ரெண்டு மூணு டைம் இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னொரு டைம் சுடுதண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதை நம்ம இன்னொரு பிளேட்டில் மாற்றி காய வச்சுக்கலாம். தான் நம்ம இதை வாஷ் பண்ணி முடிச்சாச்சு. இந்த தண்ணியெல்லாம் வடிச்சுக்கலாம். நல்லா வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது ஃபுல்லாக நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம் வெயிலில் வச்சு. இப்போ தான் நம்மளுக்கு பெரிய டாஸ்க்கே. வெயிலில் வச்சு காய வைக்கும்போது தான் இந்த குரங்குங்கெல்லாம் வந்து சாப்பிட்டு போயிடும். அதுங்கிட்டேருந்து இதை ரொம்ப பத்திரமா பாதுகாத்து காய வைக்கணும். நம்மளும் இது காயிற வரைக்கும் வெளியிலேயே இருக்கணும், அதை பார்த்துட்டே இருக்கணும். வாங்க இதை நல்லா வெயிலில் போய் காய வச்சிடலாம். இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காற்று, வெயிலும் அடிக்குது, காற்றும் வருது. சரி, இது வச்சா நான் வைக்கிறதுக்குள்ளே வந்துட்டாங்க.
இப்படி போகிறதுக்குள்ளே வந்துடுவாங்க. எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டு போயிருங்க வந்து. ஓடு ஷோ ஹே ஓடு ஷோ ஷோ. இந்த செடியில் இருக்க பூவெல்லாம் பிச்சு போடுறது, இங்கே பாருங்கள், பிச்சு போடுறது, பிச்சு சாப்பிட்றது எல்லாம் இதுங்களோட வேலை தான். செடியை வந்து வளரவே விடுறது இல்லை, எல்லாத்தையும் பிச்சு பிச்சு போட்டு போயிடுறது. தம்பிக்கு வந்து சாப்பாடு செய்யணும். அவனுக்கு வந்து புதினா இது வரைக்கும் நான் கொடுக்கல. அதனால் நான் ஃபஸ்ட் டைம் அவனுக்கு புதினா கொடுக்க போகிறேன். இது வந்து நம்ம வீட்லேயே வளர்த்தின புதினா, அதை கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் பறிச்சுக்கிறேன். கொஞ்சமாக பறிச்சுக்கிட்டா போதும், அவனுக்கு மட்டும்தான். இந்த மாதிரி நம்ம கிள்ளி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா தழைஞ்சு வரும். போதும், நான் கொஞ்சம் தான் பொடிச்சு பறிச்சிருக்கேன். இது தம்பிக்கு கரெக்டாக இருக்கும், போதும். ஃபஸ்ட் டைம் கொடுக்குறனால கொஞ்சமாக கொடுத்து பார்க்கலாம். சீட்ஸ் எல்லாம் காயறதுக்குள்ளே நான் வந்து தம்பிக்கு வந்து மத்தியானம் லஞ்ச் செஞ்சு கொடுத்துர்லான்னு லஞ்ச் செய்ய வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா புதினா சட்னி தான் இன்றைக்கி செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சம் புதினா, தக்காளி, ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி அதெல்லாம் எடுத்து வணக்கி நம்ம எப்போதும் சட்னி அரைக்கிற மாதிரி அவனுக்கு அரைச்சி கொடுத்துடலாம். அவ்வளோதான். புதினா சட்னிக்கு நான் வந்து எல்லாத்தையும் வணக்கி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் தேங்காய் ஆட் பண்ணலை, தேங்காய் கொடுக்கலை. இதை மட்டும்தான் வணக்கி அரைச்சி அவனுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறேன். அவ்வளோதான். புதினா கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்லா பசி எடுக்கும், நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்றதுக்காக புதினா கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் கொடுத்து பார்க்கலாம். அவனுக்கு வந்து புதினா ஒத்துக்குமா, செட் ஆகுமா, செட் ஆகாதான்னு பார்க்கலாம். காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு மிளகு போட்டிருக்கேன், கொஞ்சம் ஜீரகம் போட்டிருக்கேன், அவ்வளோதான். தேங்காய் எண்ணெய் தான் வணக்கியிருக்கேன். இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சிக்கலாம். அந்த சீட்ஸ் எல்லாமே காய வச்சோம், அது எல்லாத்தையும் குரங்கு சாப்பிட்டு போயிடுச்சு. அது பண்ணதே வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்படி வச்சுட்டு இந்த பக்கம் வரதுக்குள்ளே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுச்சு. தட்டை தூக்கிட்டு போய் தூரமாக போட்டு வச்சிருச்சு. அவ்வளோதான், அது எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. சரி, நானும் ஓகே அப்படின்னு விட்டேன். அவ்வளோதான். நான் குளிச்சுட்டு இப்போது வீடியோ பண்ணுறதுக்கு ரெடி ஆகிட்டேன். வீடியோலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தம்பியை தூங்க வச்சிருவேன். அவ்வளோதான். நானும் கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிருவேன். அவ்வளோதான். இந்த டே ஃபுல்லாக இப்படி தான் எங்களுக்கு போகும். உங்கள் எல்லாருக்கும் எப்படி இந்த டே போகும் அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.